அனைவருக்கும் இனிய வணக்கம். எந்திரன் டூ திரைப்படத்தின் கதை எவ்வாறு இருக்கும் என்று ஒரு சிறிய கற்பனை. எந்திரன் பார்ட் ஒன்னில் ப்ரொஃபஸர் போராவுக்கு பெரிதாக இந்த கதையும் இருக்கவில்லை. அந்த கதையோட்டத்தின்படி அவர்தான் மிகப்பெரிய வில்லனாக இருந்தாலும் எந்திரன் சிட்டி அவரை கொலை செய்வதால் அவரின் கதை முடிந்து விடுகின்றது. ஆனால் எந்திரன் டூ அது ஆரம்பிப்பதற்கே ப்ரொஃபஸர் போரா தான் காரணமாக அமைய இருக்கின்றார். ப்ரொஃபஸர் போரா எந்திர மனிதன் சிட்டிக்கு ரெட் சிப்பை உள்ளே நுழைத்தவுடன் சிட்டி வக்கிரம் கொண்ட வில்லனாக மாறுவான் என்று முன்கூட்டியே தெரிந்திருந்தது. அதனால் ரொபோட்டிக்கல் என்ஜினியரிங் படித்து கொண்டிருக்கும் தன் மகனுக்கு அனைத்து தகவல்களையும் முன்கூட்டியே அனுப்பி வைக்கின்றார். தன் தந்தை மரணமடைந்ததை அறிந்து கொண்ட மகன் மிகவும் கோபமடைகின்றான். கோபத்தின் உக்கிரத்தில் எந்திரன் சிட்டியையும் அதை உருவாக்கிய ரஜினிகாந்தையும் அழிப்பதற்காக வருகின்றான். ஆனால் இருவரும் சண்டை போடுவதை பார்த்துவிட்டு எப்படியும் போரில் இருவரில் ஒருவர் இறந்து விடுவார்கள், மற்றவரை நான் கொல்லுவேன் என்று வக்கிரத்தோடு நிற்கின்றான் புரொஃபசர் போராவின் மகன். ஆனால் முதல் பாதியில் இருவருமே தப்பி இருவரும் இணைந்து விடுகின்றார்கள். இதைக் கண்டு கோபமடையும் மகன் இரண்டாம் பாதியின் கதையை ஆரம்பம் செய்கின்றான். எந்திரன் சிட்டியை வைக்கப்பட்டிருக்கும் கண்காட்சி கூடத்துக்கு பொறுப்பாளராக வருகின்றான் புரொஃபசர் போராவின் மகன். பொம்மையாக இருக்கும் சிட்டியை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு கோபம் வருகின்றது. அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு யோசனை ஆரம்பமாகின்றது. இது சாதாரண எந்திரம் அல்ல, உணர்ச்சி உள்ள எந்திரம். எந்திரத்தின் பாகங்களை மனிதர்களால் கழட்டிவிட முடியும். ஆனால் இதற்குள் ஏற்பட்ட உணர்ச்சியை மனிதர்களால் கழட்டி இருக்க முடியாது என்ற எண்ணம் அவனுக்கு உருவாகின்றது. அதைத் தொடர்ந்து தன் தந்தை அனுப்பிய தகவல்களை வைத்து சிட்டியை செயற்படுத்த வைப்பதற்காக இன்னும் ஒரு எலக்ட்ரானியல் சிப்பை உருவாக்குகின்றான். அந்த சிப் மூலமாக சிட்டி என்ற எந்திரனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து அந்த எந்திரனை யோசிக்க விடாமல் வைப்பதற்காக மீண்டும் சிட்டிக்குள் ஒரு காதலை உருவாக்க வேண்டுமென்று யோசனை போடுகின்றான். அதற்காக சிட்டிக்கு உயிர் கொடுப்பதற்காகவே இன்னும் ஓர் ரோபோவை உருவாக்குகின்றான். அந்த ரோபோ பெண் ரோபோவாக இருந்தால் இருவருக்கிடையிலும் காதல் வரும் என்ற எண்ணம் வர பெண் ரோபோவாக Amy Jakson ஐ உருவாக்குகின்றான். இருவரும் சேர்ந்து வாழ வேண்டுமென்ற ஆசை சிட்டிக்குள் வர இதை அனுமதிக்காத சட்டத்தை அழித்துவிட்டு இருவரும் சேர வேண்டுமென்ற எண்ணத்தை உருவாக்குகின்றான். எந்திரன் சிட்டியின் ஆசை நிறைவேறுகின்றதா அல்லது மீண்டும் தோற்கடிக்கப்படுகின்றாரா என்பதுதான் Enthiran two two point zero படத்தின் முடிவாக அமைய இருப்பதாக என் எதிர்வு கூறல். இந்த கதை, திரைக்கதை அனைத்தும் என் சொந்த இயக்கமே. இது உண்மையில் நடக்குமா நடக்காதா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவ்வாறு பொறுத்திருந்து பார்க்கும் வரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.